பாக்கியலட்சுமி சீரியலில் இப்போ எழில வந்து பாக்யா நீ ஊருக்கு போயிட்டு வா, வரதுக்கு ஒரு மாதம் ஆனால் நாங்கள் இங்கே எல்லாரும் இருக்கோம்ல பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாக்யா எழில வர சொல்ல மாட்டியா, இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவனாவது வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு. நம்ம எல்லாரும் தான் இருக்கோம்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு. நீ என்னைக்கு சொல்லு பேச்சு கேட்டிருக்க, நீ உன் ஆடுறதை நீ என்னைக்கு நிறுத்தியிருக்க, இப்போ எல்லாரையும் கொண்டு வந்து தெருவில் இழுத்து விட்டுட்ட அப்படின்னு ஈஸ்வரி சும்மாவே திட்டுவாங்க. இப்போ பாக்யாவை நல்லா திட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஜெனி வந்து ரொம்பவே அழறாங்க. அப்போ செழியன் எந்த வம்புக்குமே போக மாட்டானே, யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டானே, ஆனால் தாயை ஒரு இடத்துல தப்பாக பேசினா அப்படின்னா எப்படி அவனால் பொறுத்துக்க முடியும், அதுதான் அடிச்சிட்டான், இப்போ அவன் ஜெயிலில் இருக்கான், இப்போ எப்படி வெளியில் கொண்டு வரது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஈஸ்வரி புலம்புறாங்க. ஸோ அடுத்ததாக இப்போ என்ன நடக்குதுன்னா, எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கவுன்சிலர், அரசியல்வாதி எல்லாருமே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நம்ம கோபி சொல்ல, அவங்களுக்கு என்ன அடிபட்டுச்சு, அவங்க எப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கலாம், எல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க பாக்யா. அது நமக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். பட் அவங்க வந்து அதிகமாக பொலிட்டிஷியன் சப்போர்ட்லாம் இருக்கனால எல்லா கட்சியிலையுமே பெரிய ஆளுங்களை அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறப்ப அவங்க சொல்கிறதானே எடுப்படும், நம்ம பேசுறது வந்து எடுப்படாது பாக்யா, ஸோ தப்பு நம்ம மேலே அப்படிங்கிற ஆயிட்டிருக்கு அப்படின்னு கோபி வந்து சொல்ல, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் கேள்விப்பட்டு இனியா ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வராங்க, சுதாகர், இனியா அப்படின்னு எல்லாருமே வராங்க. ஸோ இனியா அழுதுட்டே வந்து ஜெனியை கட்டி பிடிக்கிறாங்க. அண்ணன் எப்படி இப்படி உள்ளே போச்சு, என்ன பிரச்சனை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து சுதாகர் வந்து ஸ்டேஷனுக்கு எதுவும் போனீங்களா அப்படின்னு கோபியை கேட்க, ஆமாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அட்வொகேட்டை கூட்டிகிட்டு போனேன், பட் யூஸ்லெஸ், எதுவுமே என்னால் பண்ண முடியல, அதிகமாக அவனுக்கு வந்து அரசியல் பலம் இருக்குது, கவுன்சிலர் வேலை இல்லை, அதனால என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்றாரு. கண்டிப்பாக நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்றாரு கோபி. ரிலேஷனாக போயிட்டீங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிடும், எப்படி ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்ச பெரிய ஆட்களை வச்சு வந்து ஒரு பக்கம் சுதாகர் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த சீரியல் அப்கமிங்கில் எப்படி கொண்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா, நம்ம ஆகாஷ் வந்து செல்வியோட அங்கே தானே வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பார். அதாவது ஆல்ரெடி நிறையா தப்பு தப்பாக பாக்யாவை பற்றி பேசினது, பிரச்சனையில் என்ன மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடந்ததுங்கிறத வீடியோ ஆதாரமாக எடுத்துகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் காட்டுறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ஒரு சாட்சியாக வச்சு செழியனை வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.